வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த சில வாரங்களாக பிரபல வானவியல் விஞ்ஞானி Stephen Hawking எழுதிய பிரீஃப் ஆன்சர்ஸ் டு பிக் கொஷின்ஸ்ன்ற புத்தகத்தில் உள்ள முதல் அஞ்சு சாப்டரோட சாராம்சத்தை பார்த்தோம். அதனோட தலைப்பை உங்களுக்கு மறுபடியும் நினைவூட்ட விரும்புகிறேன். கடவுள் இருக்கிறாரா? இந்த பிரபஞ்சம் தோன்றியது எப்படி? விண்வெளியில் வேறு ஏதாவது உயிர் இருக்கா? எதிர்காலத்துக்கு கணிக்க முடியுமா? கருந்துளை அதாவது Black Hole, அதில் என்ன இருக்குது? இந்த அஞ்சு பதிவுகளையும் இதுவரை பார்க்காதவங்களுக்காக அந்த பதிவுகளோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நேரம் கிடைக்கிறப்ப பாருங்கள். பிரபஞ்சத்தை பற்றின பல நேற்றைய கற்பனைகள், அப்புறம் இன்றைய அறிவியல் புனைக்கதைகள், அதாவது சயின்ஸ் ஃபிக்ஷன், இதெல்லாம் நாளைய அறிவியல் உண்மைகளாக மாறி இருக்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். கம்பராமாயணத்தில் படித்த புஷ்பக விமானம், அப்புறம் நிலாவை காட்டி சுருட்டின காலம் மாதிரி நிலாவிலேயே கால் வச்சது, அப்புறம் பிரபஞ்சத்தை கிட்ட பார்க்குற முடிகிற டெலஸ்கோப், அப்புறம் குளோனிங், மருந்துகளே இல்லாத ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் முறைகள், அப்புறம் சமீபத்திய செயற்கை நுண்ணறிவு, என்ன சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இதெல்லாம் ஜுஜுபின்னு சொல்லக்கூடிய ஒரு கற்பனை இருக்கணும்னா அது என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுதாங்க நேர பயணம், அதாவது Time Travel. இந்த நேர பயணம், அதாவது இதை பேஸ் பண்ணி வெளிவந்த பல திரைப்படங்கள், உதாரணமாக தமிழை இன்று நேற்று நாளை, சூர்யா நடித்த டுவெண்ட்டி ஃபோர், அப்புறம் ஆதித்யா த்ரீ சிக்ஸ் நைன், சில ஆங்கில படங்கள் இன்டர்ஸ்டெல்லார், அப்புறம் the time machine. இந்த மாதிரி விஞ்ஞான கற்பனை கதைகள், அதாவது சயின்ஸ் ஃபிக்ஷன், ஏன் உண்மையாக மாறக்கூடாது? சரி, அப்படி மாறினா அதனோட விளைவுகள் எந்த அளவு கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்க, இந்த ஒலிப்பதிவுக்கு இந்த அளவு ஹைப் போதும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வருவோம். Time Travel பற்றி இன்னும் நமக்கு நிறைய கேள்வி இருக்குங்க. டைம் ட்ராவல்னா என்ன? எப்போ டைம்ன்ற மூன்றாவது டைமென்ஷன் உருவாச்சு? நம்மால் வாழ்க்கையை பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி இல்லை முன்னோக்கி, அதாவது ரீவைண்ட் இல்லை ஃபார்வர்ட் செஞ்சு பார்க்க முடியுமா? அப்படியே முடிஞ்சாலும் விளைவுகள் எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான மர்மமான விஷயத்துக்கு சுவையான விளக்கம் கொடுக்க நம்ம Stephen Hawking முயற்சி செஞ்சிருக்கிறாரு இந்த புத்தகத்தில். முதல்ல நேரம்னா என்னங்க? நம்ம ஒவ்வொருத்தரும் கடிகாரத்தை பார்த்து நேரத்தை மெஷர் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் ஸ்டீஃபன் சொல்கிற நேரம் ஒரு பார்க்க முடியாத ரிவர் மாதிரி. அது எப்பவுமே முன்னாடி தானே போகுது. இப்போது அந்த ரிவரை ரிவர்ஸ் பண்ண முடியுமா? நீச்சல் பண்ணுற ஒருத்தர் ரிவரில் பின்னாடி போகிற மாதிரி நேரத்தோடையும் பின்னாலேயே நோக்கி போக முடியுமா? அதுதாங்க மில்லியன் டாலர் கொஷின்.
வெளி அப்புறம் நேரத்தை, அதாவது ஸ்பேஸ் அண்ட் டைம், இதை வளைக்கவோ கோணலவாக்கவோ முடியுன்ற ஒரு கருத்து ரொம்ப சமீபமானது தான். ஆனால் யூக்ளிடியன் ஜியோமெட்ரின்னு சொல்லப்படுற வடிவ இயல் கோட்பாடுகள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆச்சரியமாக இருக்குல்ல? ஒரு முக்கோணத்தோட கூட்டுத்தொகை நூற்றி எண்பது டிகிரின்னு நாம் ஸ்கூல் காலத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் போன செஞ்சுரியிலேயே ஒரு முக்கோணத்தோட அளவு நூற்றி எண்பது டிகிரியாக மட்டுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம்னு கண்டுபிடிச்சாங்க. பூமத்திய ரேகையும் தீர்க்க ரேகையும் சந்திக்கிற கோடுகளோட அளவீடுகள் படி நமக்கு மூன்று செங்கோணங்களை கொண்ட ஒரு முக்கோணம் இருக்குது. இந்த முக்கோணத்தின் கோணங்கள் இருநூத்தி எழுபது டிகிரியாக தான் இருக்கும். பூமியோட மேற்ப மேற்பரப்பை நாம் ரெண்டு பரிமாணமாக தானே பார்க்குறோம். எப்படின்னா, நம்ம பூமியோட மேல் பரப்பில் செங்கோணத்தில் தான் ரெண்டு திசைகளில் நகரலாம். ஒன்று வடக்கு தெற்கு, ரெண்டாவது கிழக்கு மேற்கு. இந்த ரெண்டுக்கும் செங்கோணத்தில் மூன்றாவது திசை ஒன்று இருக்குது, அது மேலே இல்லை கீழே. ஆனால் பூமியோட மேற்பரப்பில் நகரக்கூடிய நம்மளால் இந்த மேல் கீழன்ற மூன்றாவது பரிமாணத்தை உணர முடியாது. அதனால் ஸ்பேஸ் நமக்கு வளைஞ்ச மாதிரி, அதாவது கேர்வ்டு ஸ்பேஸாக தெரியுது. போன பதிவுகளில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த பிரபஞ்சத்தில் பதினோருக்கும் மேற்பட்ட பரிமாணங்கள், அதாவது டைமென்ஷன்ஸ் இருந்தாலும் நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கிறது நாலு பரிமாணங்கள் தான். இந்த நாலாவது பரிமாணம் தான் நேரம். ஆனால் ஐன்ஸ்டீன் கண்டுபிடிப்பு பண்ணி பார்த்தோம்னா வெளி அப்புறம் நேரத்தை ஒன்றா சேர்த்து தான் வெளி நேரம், அதாவது ஸ்பேஸ் அண்ட் டைம்னு சொல்கிறோம். நாம் Time Travel பண்ணணும்னா நமக்கு ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஸ்பேஸ் ஷிப் தேவைப்படும். ஆனால் அதை வெளியில் செலுத்துறதுக்கு எல்லையற்ற ஆற்றல் தேவைப்படும். அதனால் ஐன்ஸ்டீன் இது நடக்க சாத்தியமே இல்லைன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேயே சொல்லிட்டாரு. அப்படியே போக முடிஞ்சாலும் குறைஞ்சபட்ச தூரத்தில் இருக்கிற நட்சத்திரத்துக்கு போக எட்டு வருஷம் ஆகுங்க. அப்புறம் பிரபஞ்சத்தோட மையப்பகுதிக்கு போக ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு மேலே கூட ஆகலாம். Time Travel கதைக்கு ஐன்ஸ்டீன் தான் அடிப்படையான காரணம். அவர் சொன்னது என்னென்னா, நேரம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஓடாது. அதுதான் ரிலேட்டிவிட்டி தியரி. உதாரணமாக நீங்கள் ஒளியோட வேகத்துக்கு சமமாக ஓடுற ஸ்பேஸ் ஷிப்பில் பயணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நேரம் ஸ்லோ ஆகிடும். ஆனால் பூமியில் இருக்கிறவங்களுக்கு பொழுது ஃபாஸ்ட்டாக போயிருக்கும். இதை தான் டைம் டைலேஷன் சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் போய் திரும்பி வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க பல பேர் ஆயிரம் பல வருஷத்துக்கு முன்னால் இறந்தே போயிருப்பாங்க. அப்போது இதை ஃப்யூச்சருக்கு டைம் ட்ராவல்னு சொல்லலாமா? ஸ்டீஃபன் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய பாயிண்ட்டை முன்வைக்கிறார். அதாவது யூனிவர்ஸில் இருக்கிற பிளாக் ஹோல்ஸ் அதோட அதிதீவிர கிராவிடேஷன் புல்லால் நேரத்தை பயங்கரமாக ஸ்லோ பண்ணிடும். பிளாக் ஹோல்ஸ் கிட்ட இருந்தால் செகண்ட்ஸ் கூட செஞ்சுரியாக மாறிடும். அதுக்கப்புறம் வர்றது தான் வார்ம் ஹோல்ஸ். இதை சயின்ஸ் ஃபிக்ஷனில் நம்ம சில படங்களில் பார்த்துருப்போம். யூனிவர்ஸை ஷார்ட்கட்டாக கனெக்ட் பண்ணுற சீக்ரெட் டனல் மாதிரி. ஸ்டீஃபன் என்ன சொல்கிறான்னா, வார்ம் ஹோல்ஸ் கோட்பாடு, அதாவது தியரிட்டிக்கலாக சாத்தியம். ஆனால் அது ஸ்டேபிளாக இருக்கணும்னா நெகட்டிவ் எனர்ஜி தேவைப்படும். இப்போதைக்கு அது ஒரு கற்பனை அப்படின்னு சொல்கிறார். சரி, பாஸ்ட்டுக்கு போய் டைம் ட்ராவல் பண்ணோம்னா என்ன ஆகும்? நீங்கள் பழைய காலத்துக்கு போய் உங்கள் தாத்தாவை தடுத்தீங்கன்னா உங்கள் பிறப்பு எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? இங்கே லாஜிக் எல்லாம் ஒரு குழப்பமாக இருக்கு இல்லையா? இதை வந்து கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்னு சொல்கிறாங்க. அதனால் பாஸ்ட்டுக்கு நேர பயணம் கிட்டத்தட்ட முடியாத விஷயம். யூனிவர்ஸில் இந்த பேரடாக்ஸை அலோவ் பண்ணாது. சிம்பிளாக சொல்லணும்னா நேரம் அதையே ஏமாற்றி கொள்ளாது. எதிர்காலத்தில் இருந்து எந்த ஒரு வேற்று மனிதனும் நமக்கு வந்ததாக தெரியல இது வரைக்கும். நமது கடந்த காலத்தோட வெளி நேரம், அதாவது ஸ்பேஸ் டைம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. ஏன்னா நாம் அதை கவனித்து கடந்த காலத்துக்குள்ளே பயணிக்க அனுமதிக்கிற அளவு அது இன்னும் வளைக்கப்படலை. ஆனால் மறுபக்கம் என்னென்னா எதிர்காலம் திறந்திருக்கு. அதனால் கால பயணத்தை அனுமதிக்கிற அளவுக்கு நாம் அதை வளைக்க முடியும். ஆக எதிர்காலத்தில் மட்டுமே நாம் வெளி நேரத்தை வளைக்க முடியும். அதுவும் தியரிட்டிக்கலாக தான் இப்போ இருக்கிற விஞ்ஞான அறிவுப்படி. அதனால் நிகழ்காலத்துக்கோ இல்லை அதுக்கு முந்தைய காலத்துக்கோ நம்மால் பயணிக்கவே முடியாது. ஆனால் ஒரு உண்மை, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் ப்ரெஷியஸ். அதை வீணாக்காமல் மீனிங்ஃபுல்லாக வாழணும். அதுதான் நம்ம கையில் இருக்கிற பெஸ்ட் Time Travel. இப்படி சொல்லி ஸ்டீஃபன் இந்த சாப்டர் முடிக்கிறார். இந்த சாப்டரில் காமன் மேனுக்கு புரிஞ்சிக்க கஷ்டமான சில விஞ்ஞான தகவல்களை ஸ்டீஃபன் சொல்லியிருக்காரு. ஆனால் நான் அதையெல்லாம் விரிவாக சொன்னால் அதிக நேரம் எடுக்குன்றது மட்டும் இல்லை, முக்கியமான அடிப்படையான சில விஷயங்களை நம்ம கவனிக்க தவற விட்டுருமோன்ற ஒரு தயக்கமும் எனக்கு இருந்தது. இருந்தாலும் இந்த ஒலிப்பதிவு நம்ம பிரபஞ்சத்தை பற்றின சில சுவாரஸ்யமான அறிவியல் உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சிக்க தூண்டும் நம்புகிறேன். இந்த தலைப்பில் உள்ள கருத்துக்களை முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்கிறது நல்லது. இந்த ஒலிப்பதிவோட என்னோட கடைசி வரைக்கும் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.